நண்பர்கள் அனைவருக்கும் உரிமைக்களம் தொலைக்காட்சியின் சார்பாக இனிய வணக்கம். இன்னைக்கு நம்ம யார்கிட்ட நேர்காணல் காண போறோம்னா, ஆதனூர் பேராசிரியர் வே ஸ்டாலின் அவர்கள்ட்ட நேர்காணல் காண போறோம். சார் வணக்கம் சார்.
வணக்கம் சார்.
நல்லா இருக்கீங்களா?
நல்லா இருக்கேன் சார்.
சரி, மகிழ்ச்சி. இப்போ சமூக வலைத்தளங்களில் ரொம்ப பரபரப்பாக ஒரு விஷயம் வந்து பேசப்படுது. என்ன சொல்றாங்க அப்படின்னா, தென் மாநிலங்களுடைய தேர்தலை இப்போ வந்து 2024 எலெக்ஷன் வரப்போகுது, நாடாளுமன்ற எலெக்ஷன் வரப்போகுது. தென் மாநிலங்களுடைய தேர்தலை வந்து தீர்மானிக்கின்ற ஒரு சக்தியாக விடுதலை சிறுத்தை கட்சி நிறுவனர் முனைவர் தொல் thirumavalavan இருப்பார், டேர்னிங் பாயிண்டாக இருப்பார் அப்படின்றாங்க. ஸோ உங்களுடைய பார்வை அது வந்து சாத்தியங்கள் தானா, இல்லை வந்து சும்மா ஒரு எழுதணுன்றக்காக எழுதணும்னு நினைக்கிறீங்களா?
அதாவது இந்த இடத்துல நான் ஒரு பெரிய ஒரு முக்கியமான ஒரு விஷயத்தை பதிவு செய்ய விரும்புகிறேன். எழுச்சியாளர் அண்ணன் திருமா அவர்கள் அண்மையிலே வந்து ஒரு இரு நாட்களுக்கு முன்பு பார்த்தோம்னா, வெல்லும் ஜனநாயக மாநாட்டுக்குன்னா 50 லட்சம் விடுதலை சிறுத்தைகள் நான் எதிர்பார்க்கிறேன் அப்படின்ற ஒரு செய்தி ஒரு டைட்டில் கார்டாக வந்து கட்சியை தமிழ் மண் அப்படின்ற இடத்துல வெளியிட்டாங்க. ஒரு 50 லட்சம் சிறுத்தைகளை வந்து எதிர்பார்க்கக்கூடிய தலைவர், அதாவது மக்களை ஓடி வரக்கூடிய ஒரு தலைவர், இதுவே வந்து என்ன அப்படின்னு பார்த்தோம்னா இந்தியா முழுவதும் ஒரு டேர்னிங் பாயிண்டா மாறுவதற்கு ஒரு மாநாடு. இதுதான் என்னுடைய லாஜிக். ஆக இது எதை தீர்மானிக்க அப்படின்னு பார்த்தோம்னா, ஒரு 50 லட்சம் சிறுத்தைகளை வந்து திரட்டக்கூடிய வலிமை அண்ணன் திருமாவுக்கு தமிழகத்தில் இருக்குது என்றால், இது அண்டை மாநிலத்தைக்கு பரவும், கர்நாடகாவுக்கு பரவும், தெலுங்கானாவுக்கு பரவும், ஆந்திராவுக்கு பரவும், அதே மாதிரி கேரளாவிற்கு பரவும். ஆக இந்த 5 மாநிலங்களையும் தீர்மானிக்கக்கூடிய ஒரு சக்தியாக, ஒரு மிகப்பெரிய என்னது ஒரு வலிமையான ஒரு லீடரா வந்து களமாடுவார். இதுல வந்து இன்னொரு பாயிண்ட் என்ன அப்படின்னு பார்த்தோம்னா, இன்னைக்கு ஒரு யுத்தம் நடக்குது. என்ன யுத்தம் அப்படின்னு பார்த்தோம்னா, புரட்சியாளர் அம்பேத்கர் சட்டமா இல்ல சனாதன சட்டமா, எந்த சட்டம் 2024 வெல்ல போகிறது? இதுதான் இங்க வந்து போர். இதாவது வந்து ஜனநாயகத்துக்கும் சனாதனத்துக்கும் நடக்கக்கூடிய போர். பிஜேபியா இந்திய கூட்டணியா, இதுதான் இங்க வந்து இப்போ வந்து தீர்மானிக்கக்கூடிய ஒரு சுச்சுவேஷன். புரட்சியாளர் அம்பேத்கர் சட்டமா இல்ல வந்து சனாதன சட்டமா, எது வெற்றி பெற போகிறது என்கின்ற கேள்விக்குறி 2024 நடைபெற போகிறது. இதிலே புரட்சியாளர் அம்பேத்கர் சட்டத்தை தூக்கி பிடிக்கக்கூடிய ஒரு தலைவர் அண்ணன் திருமா அவர்கள். இது
ஸோ இந்தியா முழுமைக்கும் ஒரு ஒரு இது மாசு இருக்கும்.
கண்டிப்பா. ஏன்னா அவர் வந்து ஒற்றை காயின் பண்றாரு. ஒற்றை காயின்ல வந்து இந்தியா கூட்டணியில வந்து ஜனநாயகத்தை நம்ம வந்து மீட்கணும், புரட்சி அம்பேத்கர் சட்டத்தை பாதுகாக்க வேண்டும். இதுதான் இந்த மாநாட்டுடைய நோக்கம். இதுதான் இந்தியா முழுவதும் பரவ போகிறது. இது இந்தியா முழுவதும் ஸ்ப்ரெட் ஆக போகிறது. இதன் அடிப்படையில் தான் தென் மாநிலத்தை தீர்மானிக்கக்கூடிய ஒரு மாபெரும் தலைவராக அண்ணன் திருமா இருவார். அதாவது வந்து எல்லா பேருக்குமே ஓட் பேங்க் இருக்கு, ஓட் பேங்க் இருக்கு. ஆனால் இந்த வெற்றி பெறக்கூடிய அந்த ஓட் பேங்க் வந்து நிறையக்கூடிய ஒரு ஓட்டு இருக்கு இல்லையா, அந்த ஓட் பேங்கா விடுதலை சிறுத்தைகளுடைய கட்சியுடைய தலைவர் இருப்பார். அதன் அடிப்படையில் தென் மாநிலங்களை தீர்மானிக்கக்கூடிய சக்தியாக அண்ணன் திருமா இருப்பார். இன்னொரு விஷயத்தை பதிவு செய்கிறேன். பிஜேபி ஆட்சிக்கு பொறுப்பேற்கிறாங்க. அப்போ வந்து பார்த்தோம்னா நம்ம இருக்கக்கூடிய வாஜ்பாய் தலைமை வாஜ்பாய் இருக்காரு. வாஜ்பாய் வந்து ஒரு பொருளாதார வீழ்ச்சி ஆயிடுச்சு, ஒரு ரேட்டெல்லாம் ஏறுதுன்னு போராட்டம் பண்றாரு. அத்வானி போராட்டம் பண்றாரு. ஆனால் இன்றைக்கு பாரத பிரதமர் நரேந்திர மோடி அவர்கள் பதவியேற்ற பிறகு 60 ரூபா இருந்த பெட்ரோல் வந்து இன்னைக்கு எவ்வளவு ஆயிருக்கு, 400 ரூபா இருந்த கேஸ் இன்னைக்கு எவ்வளவு ஆயிருக்கு. அதே மாதிரி இன்னைக்கு இருக்கக்கூடிய ஏர்போர்ட் வந்து எப்படி இருந்துச்சு, இந்தியாவோட இருந்தது, இந்திய அரசோட இருந்தது. இன்னைக்கு போனால் தனியார் மயமாயிடுச்சு. இன்னைக்கு வந்து ரயில்வே துறை தனியார் மயமாயிடுச்சு. அதாவது வந்து பாரத பிரதமர் நரேந்திர மோடி பொறுப்பேற்றதற்கு முன்பு வந்து 50 லட்சம் கோடி தான் இந்தியாவே கடன் வைத்திருந்தது. மொத்த கடன் எத்தனை வருஷம், கிட்டத்தட்ட வந்து 8 வருஷத்துக்கு முன்னாடி பாருங்க, ஒரு 50-60 ஆண்டுகளாக வந்து ஆட்சி செய்தவர்கள் வெறும் 50 லட்சம் கோடி. இன்னைக்கு இந்தியாவுடைய கடன் எவ்வளவு தெரியுமா? 255 லட்சம் கோடி கடனாக இன்னைக்கு பாரத பிரதமர் மோடி வைத்திருக்கிறார். இன்னைக்கு உண்மையிலே மிகச்சிறந்த அறிவாளி என்று நிர்மலா சீதாராமன் அவர்களை சொல்கிற அமைச்சர்களே, உண்மையிலே ஒரு மோசமான ஒரு நிர்வாகத்திறன் அற்ற ஒரு அமைச்சர் யார் என்றால், நிதியமைச்சர் யார் என்றால் அது இன்னைக்கு இருக்கக்கூடிய நம்ம அருமை மரியாதைக்குரிய நிர்மலா சீதாராமன் அவர்கள் இந்த இடத்துல பதிவு செய்ய விரும்புகிறேன். ஏனென்றால் 25 லட்சம் கோடி கார்ப்பரேட்டுக்கு தள்ளுபடி செய்யப்பட்டிருக்கிறது, கார்ப்பரேட் நிறுவனங்களுக்கு தள்ளுபடி செய்யப்பட்டிருக்கிறது, ஒரு 10 முதலாளிக்கு தள்ளுபடி செய்யப்பட்டிருக்கிறது, இந்த அப்பாவி மக்களுக்கு தள்ளுபடி செய்யப்படவில்லை. ஆக இதையெல்லாம் அம்பலப்படுத்தக்கூடிய ஒரு தலைவர் அண்ணன் திருமா இன்னைக்கு களத்தில் நிற்கிறார். அதை மட்டும் இல்லாமல் இன்றைக்கு வந்து முக்கியமாக வந்து இந்த இவிஎம், இந்த எலக்ட்ரிக் வாட்டர் மிஷின் இருக்கு இல்லையா, இதனால வந்து ஃபோர்ஜரி நடக்குது, 2 மாநிலத்தில் வந்து இன்னும் ஆட்சி அமைக்க முடியவில்லை, இதை கண்டுபிடித்திருக்கிறார்கள், இந்த பிரச்சனை வந்து ஓடிக்கொண்டிருக்கிறது இந்திய அளவில். ஆக அதை வலியுறுத்தி வருகின்ற 29ஆம் தேதி தமிழ்நாடு முழுவதும் அனைத்து தலைநகரங்களும் விடுதலை சிறுத்தைகள் கட்சியின் சார்பாக வந்து பழைய வாக்குச்சீட்டு முறையை கொண்டு வர வேண்டும், இவிஎம் மிஷினை வந்து அந்த ஓட்டர் மிஷினை வந்து அப்புறப்படுத்த வேண்டும் என்கின்ற கோரிக்கையை இந்தியாவிலே தமிழ்நாட்டிலே முதல் முறையாக தமிழ்நாடு முழுவதும் தலைநகர்களிலே போராட்டம் நடத்த அறிவித்திருக்கிறார். இது எதை காமிக்கிறது என்றால், ஜனநாயகத்தை மீட்க வேண்டும் என்றால் இதில் மிஷினில் ஹேக் செய்ய முடியும், இதன் மூலமாக வந்து மாற்ற முடியும் என்று கண்டுபிடித்த அடிப்படையில் அண்ணன் திருமா இந்தியா கூட்டணியிலிருந்து ஒரு கட்சியினுடைய தலைவராக இருந்து இன்னைக்கு வந்து தமிழ்நாட்டை நடைமுறைப்படுத்துறது இந்தியா முழுவதும் பரவும். இந்தியா முழுவதும் இந்த வாக்குச்சீட்டு முறை வந்து விட்டாலே இந்தியா கூட்டணி வெற்றி வரும். குறிப்பாக தென் மாநிலத்தில் தீர்மானிக்கக்கூடிய சக்தியா அண்ணன் திருமா இருப்பார் என்பதற்கு இன்னொரு சான்றிதழ் சொல்ல விரும்புகிறேன்.
நீங்க பேசுனதுல ரொம்ப ஒரு முக்கியமான ஒரு விஷயம் வந்து இருக்குது. அதாவது இந்த தீர்மானிக்கின்ற சக்தி, அவங்க எல்லாருமே வாக்கு வங்கிகள் இருக்குது, ஆனால் அந்த வெற்றியை தீர்மானிக்கின்ற சக்தியா வந்து thirumavalavanஉடைய ஓட்டுகள் இருக்கும் அப்படின்றீங்களே, அது வந்து அது எப்படின்னா கொஞ்சம் நீங்கள் தெளிவாக சொன்னீங்கன்னா கொஞ்சம் கரெக்டாக இருக்கும்.
இன்றைக்கு சிறுபான்மை மக்களுக்காக நாடாளுமன்றத்தில் பேசிய தலைவர் அண்ணன் திருமா அவர்கள் மட்டும்தான். கிறிஸ்தவர்களுக்காக நாடாளுமன்றத்தில் பேசிய தலைவர் அண்ணன் thirumavalavan மட்டும்தான். அதே மாதிரி ஓபிசி மக்களுக்கு உரிமைக்காக பேசக்கூடிய தலைவர் அண்ணன் thirumavalavan மட்டும்தான். ஷெட்யூல் கேஸ்டா இருக்கட்டும், ஷெட்யூல் ட்ரைபலா இருக்கட்டும், அவங்களுக்காக பேசக்கூடிய ஒரு தலைவர் அண்ணன் thirumavalavan மட்டும்தான். பெண்கள் உரிமைக்காக பேசக்கூடிய ஒரு தலைவர் அண்ணன் thirumavalavan மட்டும்தான். அதே போல வந்து இன்னைக்கு இருக்கக்கூடிய அண்ணன் துரை ரவிக்குமார் அவர்கள் வந்து, அதாவது வந்து நம்ம இந்த இது சொல்லுவோம், நம்ம இந்த பீரியட்ஸ், பெண்கள் பீரியட்ஸ் நேரத்தில் வந்து அரசு விடுமுறை விட வேண்டும், அவங்களுக்கு அரசு ஊதியம் வழங்க வேண்டும். அதை ஒரு பெண் தாயுள்ளத்தோடு அதையும் நாடாளுமன்றத்தில் பேசியவர்கள் பெண் உரிமைகளுக்காக பேசிய கட்சி விடுதலை சிறுத்தைகள் தான். ஆக இப்படி ஒட்டுமொத்த மக்களுடைய உரிமைகளுக்காக பேசக்கூடிய தலைவர் திருமா மட்டும்தான். இந்த இடத்துல அதே மாதிரி வந்து இந்த மொழி இருக்கு இல்லையா, இந்தியாவில் இருக்கக்கூடிய மொழிகளை மதிக்க வேண்டும் என்கின்ற அந்த கோரிக்கையை முன்மொழிந்து அனைத்து மாநில உரிமைகளுக்காக பேசக்கூடிய ஒரு தலைவர் அண்ணன் திருமா மட்டும்தான். இந்த அடிப்படையில் தான் இவர் தீர்மானிக்கக்கூடிய சக்தியாக இருக்கிறார் என்பதை இந்த இடத்துல பதிவு செய்கிறேன். இப்ப கூட அண்மையிலே கூட பார்க்கிற இந்த வெள்ளும் இந்த நிவாரணம் கொடுக்கணும் அப்படின்றத எத்தனை பேர் கொடுத்திருந்தாங்க. ஆனா இன்னைக்கு வந்து ஏறக்குறைய 45,000 பேர் வந்து இன்னைக்கு வந்து திருநெல்வேலி அதே மாதிரி தூத்துக்குடி மாவட்டத்தில் வந்து 45,000 பேர் வந்து பார்த்தோம்னா உடுத்த உடை மட்டும்தான் இருக்கிறது, தங்குவதற்கு வீடுகள் இல்லை, அத்தனையுமே இழந்து நிற்கிறார்கள். அதாவது ஒரு நிராயுத பாணியாக இன்றைக்கு இருக்கிறார்கள். அவர்களுக்கு ஏதாவது செய்ய வேண்டும் என்கின்ற அடிப்படையில் எத்தனை பேர் வந்து பேசியிருந்தாலும் கூட நாடாளுமன்றத்தில் 19ஆம் தேதி சஸ்பெண்ட் செய்வதற்கு முன்பு நீங்கள் வந்து திருநெல்வேலி மாவட்டத்துக்கும் தூத்துக்குடி மாவட்டத்துக்கும் வெள்ளத்தால் பாதிக்கப்பட்ட மக்களுக்கு 2000 கோடி நிவாரணம் வழங்க வேண்டும் என்று கோரிக்கை வைத்த தலைவர் அண்ணன் திருமா மட்டும்தான். இதையும் ஏன் சொல்லுகிறேன் இந்த இடத்துல பதிவு செய்கிறேன் என்றால், எந்த நாடாளுமன்ற உறுப்பினரும் கோரிக்கை வைக்கலங்க. அதுக்கப்புறம் சஸ்பெண்ட் செய்த பின்பும் கூட இது சம்பந்தமாக வந்து கடிதத்தை கொண்டு போய் தலைவர் அண்ணன் திருமா அவர்கள் வந்து கொண்டு போய் சேர்க்கிறார். ஏனென்றால் இந்த மக்களுடைய உரிமைகளுக்காக அங்கே இந்தியாவில் நாடாளுமன்றத்திலிருந்து அங்கே என்ன செய்ய முடியுமோ அதை செய்து கொண்டிருக்கிறார். ஆக அது மட்டுமல்லாமல் இப்போ இந்த 45,000 பேருக்கு யார் நிவாரணம் வழங்குவது? இப்போ கூட உதயநிதி சண்டை ஒரு அண்ணன் உதயநிதி பேசுகிறார், நிர்மலா சீதாராமன் உங்கள் அப்பா வீட்டு சொத்தான்னு கேட்குறாங்க. ஆனால் 900 கோடி தான் ஒரு வருடத்துக்கு பேரிடர் என்று டிசாஸ்டர் அலோட் செய்கிறார்கள். அதை மட்டும் தான் வழங்கியிருக்கார்களே தவிர வேறு எந்த பணமும் நிதி வழங்கவில்லை. இதுதான் யதார்த்தம் உண்மை. ஆனால் மத்திய அரசு வந்து தராவிட்டாலும் கூட அண்ணன் திருமாவுடைய அடுத்த நடவடிக்கை தூத்துக்குடி திருநெல்வேலி மாவட்டங்களில் ஏறக்குறைய வந்து பார்த்தோம்னா 5 கோடி மதிப்பில் உள்ள பொருட்கள் இன்றைக்கு நிவாரணப் பொருட்கள் ரெடியாகிவிட்டது, பொன்னி அரிசி ரெடியாகிவிட்டது, அதே மாதிரி வந்து கைலி போர்வை சேலைகள் ரெடியாகிவிட்டது. ஏறக்குறைய 5 கோடி மதிப்புள்ள பொருட்களை வந்து அண்ணன் திருமா அவர்கள் வந்து இன்னும் ஓரிரு நாட்களில் வந்து திருநெல்வேலி தூத்துக்குடியிலே வந்து நிவாரணம் வழங்குகிறார். எல்லா மக்களுக்கும் தரமான பொருட்களை வழங்கக்கூடிய ஒரு தலைவன் திருமா அவர்கள். ஆக சாதி மதத்தை கடந்து யாரு பாதிக்கப்படுகிறாரோ அவர்களுக்காக களத்தில் நிற்கக்கூடிய ஒரு தலைவர் அண்ணன் திருமா. அந்த அடிப்படையில் தான் இவர் வந்து தென் மாநிலத்தை தீர்மானிக்கக்கூடிய சக்தியாக அண்ணன் திருமா இருப்பார் என்பதை இந்த இடத்துல பதிவு செய்கிறேன்.
சொல்றதெல்லாம் வந்து தமிழ்நாடு ஓகே, ஆனால் வந்து இதர பின்ன மாநிலங்களாக இருந்து கொண்டிருக்கின்ற கர்நாடகா, கேரளா, தெலுங்கானா, ஆந்திரா இந்த மாதிரி இடங்கள்லையும் தீர்மானிப்பார் அப்படின்றத நம்ம எப்படி எடுத்துக்கிற முடியும்?
இதற்கு ஒரு சான்று சொல்கிறேன். அதாவது வந்து கர்நாடகத்தில் வந்து ஒரு இஸ்லாமிய ஒரு மாணவி வந்து பள்ளிக்கூடத்தில் படிக்கிறாங்க. அதில் ஒரு காவி துண்டை போட்டுக்கிட்டு வந்து ஸ்ரீ ஜெய் ஸ்ரீராம்ன்றாங்க. ஒற்றை மாணவியாக இருந்துக்கிட்டு அல்லாஹு அக்பர் என்று கோஷம் முட்டு எதிர்த்து களமாடி போகிற அந்த பெண் உரிமைக்காக நாடாளுமன்றத்திலே குரல் கொடுத்த ஒரே தலைவர். கர்நாடகத்தில் எந்த நாடாளுமன்ற உறுப்பினர் குரல் கொடுக்கலங்க. இந்தியாவில் இருக்கக்கூடிய கர்நாடகத்தில் இருக்கக்கூடிய எந்த நாடாளுமன்ற உறுப்பினரும் அந்த சிறுபான்மை சமூகத்தை அங்கே இருக்கக்கூடிய கர்நாடகா இருக்கக்கூடிய மணியனத்தோடு எந்த நாடாளுமன்ற உறுப்பினரும் கருத்து பதிவு செய்யவில்லை. அண்ணன் திருமா அவர்கள் மட்டும்தான் நாடாளுமன்றத்தில் அல்லாஹு அக்பர் ஜெய்பீம் என்கின்ற வார்த்தையை ஜெய் ஸ்ரீராமுக்கு பதிலாக நாங்கள் முழக்கமிடுவோம் என்கின்ற அல்லாஹு அக்பர் ஜெய்பீம் என்று முழங்கியவர். கர்நாடகத்தினுடைய உரிமைக்காக பேசலையா? அதனால தான் கர்நாடகா மக்களுக்கு ஐயா சசிகாந்த் ஐஏஎஸ் கூட வந்து அந்த கடந்த தேர்தலுக்கு வந்து அண்ணன் திருமா அவர்களை வந்து 10க்கு மேற்பட்ட சட்டமன்ற தொகுதிகளிலே வெற்றி பெறுவதற்கு அழைத்தார். அப்போது எந்த பணமும் எந்த இதுவும் வாங்காமல் வந்த ஒரு தலைவர் இந்த காலத்தில் தேவை என்று சொன்னவர் சசிகாந்த் ஐஏஎஸ் அவர்கள் சொன்னார். இது போன்ற தலைவரை நாம் பார்ப்பது கடினம் என்பதை சொன்னார், பதிவு செய்திருக்கிறார்.
அதான் அவர் போன இடங்கள்லையும் வெற்றி காங்கிரஸ்.
வெற்றி 10க்கு மேற்பட்ட இடங்களை வெற்றி கர்நாடகத்தை வெற்றி பெற்றிருக்கிறார்கள். ஆக அதன் அடிப்படையிலே கர்நாடகத்திலே பெங்களூரிலே தமிழர் வாழக்கூடிய பகுதிகள், அப்புறம் கர்நாடக சிறுத்தைகள் இருக்கிறார்கள், அங்கும் அவருக்கு செல்வாக்கு இருக்கிறது. தெலுங்கானாவிலும் புரட்சியாளர் அம்பேத்கருடைய கருத்தை பரப்பிய விளைவாக கருத்தியல் யுத்தம் நடத்துவதால் வந்து அங்கு இருக்கக்கூடிய சிறுத்தைகளும் இன்றைக்கு அரசியல் தீர்மானிக்கக்கூடிய சக்தியாக மாறி இருக்கிறார்கள்.
அங்கே ஏதாச்சும் அம்பேத்கர் சிலை திறக்கிறதாலும் கூட இவரை தான் கூப்பிடுறாங்க.
அம்பேத்கர் சிலை திறக்க இருந்தாலும் கூப்பிடுறாங்க. இதுல இன்னொரு கருத்தை அங்க நம்ம ஒரு அதாவது வந்து அந்த ஒரு சட்டக்கல்லூரியினுடைய டைரக்டர், அவர் பேர் எனக்கு மறந்துருச்சு, அவர் மேடையில் ஆங்கிலத்தில் உரையாற்றிய போது அந்த இந்தியாவிலே ஒரு பிரதமராகக்கூடிய தகுதி உள்ள ஒரு கேண்டிடேட் யாருன்னா அண்ணன் thirumavalavan அப்படின்ற விஷயத்தை அவர் பதிவு செய்திருந்தார். எங்க தெலுங்கானால நான் சொல்றது, எங்க தெலுங்கானாலா, தமிழ்நாட்டில் சொல்லுங்க, தெலுங்கானாவில் இருக்கக்கூடிய ஒரு விஸ்வானி ஏதோ ஒரு பல்கலைக்கழகம் நினைக்கிறேன், விஸ்வானி பல்கலைக்கழகம் நினைக்கிறேன், அந்த பல்கலைக்கழகத்துடைய டைரக்டர் அதை பதிவு செய்தார். மேடையில் ஆங்கிலத்தில் உரையாற்ற போது இந்த கருத்தை பதிவு செய்தார். இதை ஏன் சொல்றேன் அப்படின்னு பார்த்தோம்னா, இது மட்டும் இல்ல, கோவாவில் இருக்கக்கூடிய முதலமைச்சர், அந்த முதலமைச்சர் என்ன சொன்னார் அப்படின்னா, அண்ணன் திருமாவை அழைத்து வந்து அந்த கோவாவில் இருக்கக்கூடிய முதலமைச்சர் வந்து இந்தியாவிலே சிறந்த பார்லிமெண்டேரியன் ஒரு அவார்டு ஒரு மாநிலத்தில் இருந்து, அது யூனியன் பிரதேசம் தான், அந்த யூனியன் பிரதேசத்துடைய முதலமைச்சர் வந்து ஒரு சிறந்த பார்லிமெண்டேரியன் அப்படின்ற ஒரு அவார்டை வந்து அண்ணன் திருமாவுக்கு வழங்கியிருக்கிறாங்க. இதெல்லாம் ஏன் சொல்றேன் அப்படின்னு பார்த்தோம்னா, இதெல்லாம் வந்து கோவாவில் வாழக்கூடிய மக்களுக்கு முதலமைச்சருக்கு தெரிந்திருக்கிறது. ஆக இதே மாதிரி வந்து ஆந்திரா, தெலுங்கானா, கேரளாவில் ஒரு வெள்ளம் வந்துச்சு நமக்கு, மூணாறு அந்த பகுதியில் வெள்ளம் வந்துச்சு. அந்த வெள்ளம் வந்த உடனே களத்துக்கு போய் முதலை பார்வையிட்டு கேரளா அரசுக்கு வந்து இந்த மக்களுக்கு நீங்க அடிப்படை தேவைகளை செய்ய வேண்டும் என்று கோரிக்கை வைத்த தலைவர் அண்ணன் திருமா.
நிலச்சரிவு ஏற்பட்டது.
நிலச்சரிவு ஏற்பட்டது கேரளாவில்.
அப்பதான் அவங்களுடைய அக்கா கூட இறந்துருந்தாங்க.
ஆமா, அந்த டைம்ல கூட வந்து தலைவர் அந்த மக்களுக்காக அங்கே போய் சென்று பார்த்து அதனுடைய என்னென்ன பாதிப்பு அப்படின்றத சொன்ன தலைவர் அண்ணன் திருமா. அதே மாதிரி கடந்த வெள்ளத்திலும் போது கூட வந்து சாக்கடையெல்லாம் இருந்துச்சு. அந்த சாக்கடையெல்லாம் அள்ளி அப்படியே தலைவர் பார்த்தோம்னா அள்ளி அங்கிட்டு மக்களோட மக்களாக வந்து களமாடுவார். அதெல்லாம் அள்ளி தூக்கி அங்கிட்டு வந்து க்ளீன் பண்ணுவார். இதெல்லாம் ஏன் சொல்கிறேன் அப்படின்னா, மக்களோட இருக்கக்கூடிய ஒரு தலைவர் அண்ணன் திருமா. அந்த அடிப்படையில் 5 மாநிலங்களையும் தீர்மானிக்கக்கூடிய சக்தியாக இருப்பார். இந்த மாநாடு இந்தியா முழுவதும் புரட்சியாளர் அம்பேத்கர் சட்டத்தை பாதுகாப்பதற்காக மிகப்பெரிய ஒரு இந்திய கூட்டணி அலையில் அண்ணன் திருமா என்கின்ற அலை உருவாகும் என்பதை அந்த பதிவு செய்கிறேன்.
நன்றி சார், நன்றி சார்.